கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதம் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மேலே மனதுருகுகிறவர். ஆகவேதான் முந்தைய வசனங்களிலே நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன் என்று சொல்கிறார். நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இரங்குவேன் என்கிறார். உருக்கமான இரக்கங்களினாலே நம்மை சேர்த்து கொள்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அநேக சூழ்நிலைகளை நாம் கடந்து வந்திருக்கலாம். மலை போன்று நாம் நம்பியிருந்தவர்கள் நம்மை விட்டு விலகி போயிருக்கலாம். பர்வதம் போன்று நாம் நம்பியிருந்தவர்கள் அவர்கள் மாறி போயிருக்கலாம். ஆனால் நம்மேல் மனதுருகுகிற தேவன் நம்மேலே அவருடைய கிருபையை பொழிந்தருளுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் இந்த மலையையும் பர்வதத்தையும் உண்டாக்கினவர் அவர். அவர் நம்மை ஒரு நாளும் நம்மை விட்டு கொடுக்காத தேவன், நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆபிரகாம் ஆகாரை அங்கு துரத்தி விடும் பொழுது அவள் அங்கு அலைந்து திரிகிறாள், அழுகிறாள். ஆனால் அவள் ஆபிரகாம் துரத்தி விட்டார் என்று அழலாம், யாரும் இல்லையே என்று அழக்கூடாது. ஏனென்றால் தேவன் அவளோடு கூட இருந்தார். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆகவேதான் அவனை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகளை நினைத்து அழலாம். ஆனால் தேவன் இல்லையே, எனக்கு யாரும் இல்லையே என்று நாம் அழக்கூடாது. ஏனென்றால் இந்த மலைகள் போன்றவைகள் நம்மை விட்டு விலகி போனாலும் அதை படைத்த தேவன், அதை உண்டாக்கினவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் நம்முடைய முற்பிதாக்களுக்கு உடன்படிக்கை செய்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார் என்று 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்த தமது உடன்படிக்கையின் நிமித்தம் அவர்களை அழிக்க சித்தமாயிராமல் இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உடன்படிக்கைகளை நினைவு கூறுகிறவராயிருக்கிறார். அதை நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நிறைவேற்ற போதுமானவர். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரர்கள் அங்கள் மறுபடியும் மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு பொல்லாப்பானதை செய்கிறார்கள். தேவன் அவர்களை மன்னித்து இரக்கம் பாராட்டுகிறவர்களாய் அவர்கள் மேல் மனதுருகிறவராய் இருந்தார். ஆனால் 15ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்த்தரை நோக்கி சொல்லுகிறார்கள், நாங்கள் பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்களாம். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலரின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்கள் நாம் தேவனை விட்டு தூரம் போகிறோம், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறோம். ஆனால் நமக்கு தேவையான நேரம் தேவ சமூகத்திலே வந்து இன்றைக்கு மாத்திரம் என்னை ரட்சித்தருளும் என்று நாம் கெஞ்சி நிற்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கூட தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு விலக்கி நாம் தேவனை துதிக்கும் பொழுது, தேவனை ஆராதனை செய்யும் பொழுது அவர் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிற தேவன் நம்மேல் மனதுருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மையிலே கிருபையை பொழிந்தருளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அதை உண்டாக்கினவர் நம்மை விட்டு விலகி போகாதபடி நம்மேல் மனதுருகிறவராய் இருக்கிற தேவனை நாம் பற்றி கொள்வோம். அவர் நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் மட்டும் எங்கள் மேல் ஆண்டவரே மனதுருகின தேவன் இனிமேலும் எங்களுக்காய் இறங்கும்படி காத்திருக்கிற தேவன் எங்களுக்கு மனதுருகும்படி எழுந்திருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.